இங்க இருக்கிற அமைச்சர் நாலரை ஆண்டு காலம் ஒரு அமைச்சர், அவர் தொகுதியில அவ்வளவு மோசமா இருக்கு. பக்கத்துல திருமலை கெமிக்கல்னு இருக்குது. இவன் அமெரிக்காவிலும் ஜெர்மனிலையும் தடை பண்ண கம்பெனி இது. அந்த கெமிக்கல் தடை பண்ணிட்டான். அதை எடுத்துட்டு வந்து இங்க நடத்திட்டு இருக்கிறான். இவங்களுக்கு அனுமதி என்ன? எப்படி அனுமதி? ஏன்? காசு, பணம், துட்டு, மணி மணி கொடுத்தா என்ன வேணா நடத்திக்கோ. மக்களை பத்தி எல்லாம் கவலை இல்லை. காசுக்கு என்ன வேணா பண்ணுவாங்க திமுக காரங்க, என்ன வேணா செய்வாங்க. அதனால இங்க மக்களை பற்றி கவலைப்படுகின்ற ஒரே இயக்கம் பாட்டாளி மக்கள் கட்சி நாங்க மட்டும்தான். உங்களை பத்தி எவ்வளவு கவலை, எவ்வளவு அக்கறை, தொடர்ந்து போராட்டங்கள் நாங்க செய்து வந்து கொண்டிருக்கின்றோம். அதனால இதெல்லாம் நீங்கள் சிந்தியுங்கள். சிந்தித்து நீங்கள் நிச்சயமாக ஒரு முடிவெடுங்கள். வேண்டாம் ஐயா, இந்த திமுக வேண்டாம், ஊழல் திமுக வேண்டாம், மக்களை பற்றி கவலைப்படாத திமுகவை புறக்கணிப்போம், புறக்கணிப்போம். இன்னொன்னு, இன்னும் நடவடிக்கை எடுக்கலன்னா பாட்டாளி மக்கள் கட்சி எல்லாம் மிகப்பெரிய அளவுல இந்த பகுதியில போராட்டம் நடத்தும். போராட்டம்னா ஒரு நாள் இல்ல, தொடர் போராட்டம் நடத்தி உச்சநீதிமன்ற தீர்ப்பை நிலைநாட்டணும். பசுமை தீர்ப்பாயம் வழங்கிய தீர்ப்பையும் இங்கே உடனடியாக நிறைவேற்ற வேண்டும், தமிழக அரசு நிறைவேற்ற வேண்டும் என இந்த தீர்ப்பை ந- அமல்படுத்துங்கள் என்று சொல்லி மிகப்பெரிய அளவிலே நிச்சயமாக நாங்கள் போராட்டம் நடத்துவோம், தயங்க மாட்டோம். தமிழக அரசு, தமிழக அரசு உடனடியாக இந்த பிரச்சனையை தீர்க்க தீர்க்க வேண்டும். இந்த குரோமியத்தை இங்கிருந்து அகற்றுங்கள். இப்ப கிட்டத்தட்ட எழுநூறு கோடி செலவாகும்னு சொல்றாங்க. அப்ப வந்து பாத்தீங்கன்னா ஐநூத்தி இருபது கோடி, இப்ப எழுநூறு கோடி. ஆனா இவங்களை நம்பி எழுநூறு கோடி போட்டோன்னு வச்சுக்க, சுவாக இதோ நாம காமிச்சிட்டாங்க, முடிஞ்சு போச்சு. நாங்க அகற்றிட்டோம்னு சொல்லிட்டு கணக்கு மட்டும். இப்ப ஏரியெல்லாம் தூர் வர்றாங்க பாத்தீங்களாமா? ஆ வர்றாங்க கணக்குல. இப்ப இன்னும் ஆறு மாசம் தான் இருக்கு தேர்தலுக்கு. இப்ப இன்னும் கணக்கு தீவிரமா இருக்கு.